என் இனிய உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் உங்க குருசாமி பொண்ணு. எல்லாரும் இன்னைக்கான மணி சேவிங் அமௌண்ட் எடுத்து வச்சிட்டீங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காம எடுத்து வச்சிடுங்க. தொடர்ந்து நம்ம வந்து பிஸ்னஸ் சம்மந்தமாக வந்து பேசிகிட்டு இருக்கோம் இல்லையா? வாரத்துக்கு ஒரு வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு சமைக்கிறத தவிர வேறு எதுவுமே தெரியாது அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கு தெரிஞ்ச அந்த சமையலை வச்சு எவ்வளோ விதமான பிஸ்னஸ் பண்ண முடியும் அப்படின்றத தான் இன்னைக்கு நான் உங்க கூட வந்து டிஸ்கஸ் பண்ண வந்திருக்கிறேன். டாப் டென் பிஸ்னஸ் தான் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். ஏதாச்சும் ஒன்று நம்ம பண்ணணும் அப்படின்றத மட்டும் மனசில் ஆழமாக பதிய வச்சுட்டு உங்களுக்கான பிஸ்னஸை செலக்ட் பண்ணிவிட்டு நீங்களும் ஒரு தொழில் முனைவராக ஆகணும். இப்போ சின்ன லெவலில் இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக ஃப்யூச்சர் ஆக ஆக அதை வந்து உங்களால் பெருசாக வந்து டெவலப் பண்ண முடியும். எதுவுமே பண்ணாமல் இருக்கிறதுக்கு இதையாச்சும் நான் பண்ணுறேன்ல அப்படின்ற ஒரு சந்தோஷம் உங்களுக்கு எப்போவுமே கிடைக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் யாராச்சும் இன்னும் குருசாமி பொண்ணை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? அப்போது சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. எனக்கு லைக் பண்ணுறதுக்கும் ஷேர் பண்ணுறதுக்கும் எப்போவுமே மறக்காதீங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
உங்களுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகான்.
ஃபர்ஸ்ட் ஒன் என்ன அப்படின்னா, இப்போ வந்து சின்ன நீங்கள் வீட்டில் இருந்தேவும் சின்னதாக மெஸ் மாதிரி வந்து ட்ரை பண்ணலாம். நிறைய பேர் வந்து வேலைக்காக வெளியூருக்கு போகிறவங்களும் இருக்கிறாங்க. ஊரில் வந்து அப்பா அம்மா இருப்பாங்க இல்லையா, அவங்கெல்லாம் யாராச்சும் பார்த்துக்கிட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு வந்து நினைப்பாங்க. அதை வந்து நீங்கள் பேக்கேஜ் மாதிரி பண்ணிக்கலாம். மூணு வேளைக்கும் நாங்கள் வந்து சமைச்சு கொடுக்குறோம் அப்படின்னு. உங்கள் வீட்டுக்கு என்ன பண்ணுறீங்களோ அதையே நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சமைக்க போகிறீங்க. ஒரு நாள், ரெண்டு நாள், மூணு நாள், ஒரு அஞ்சு பேர் கூட நீங்கள் வச்சுக்கோங்களேன். மாதத்துக்கு நாலாயிரம் ரூபாயிலிருந்து ஆறாயிரம் ரூபா, ஒம்பதாயிரம் ரூபா வாங்குறவங்களெல்லாம் நான் இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்துருக்கிறேன். நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, உங்களோட ப்ராடக்ட் எப்படி இருக்க போகுது, எல்லாத்தையுமேவும் நம்ம வாங்கினோன்னா எப்படி அதை வந்து வாங்குவோம், நம்ம சமைச்சா எப்படி வந்து சமைப்போம், நம்ம அதை சாப்பிட்டா எப்படி சாப்பிடுவோம் அப்படின்ற மாதிரி தான் நீங்கள் எல்லா விஷயங்களையுமே பண்ண ஆரம்பிக்கணும். இதை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து சக்ஸஸ் ஆகும். இப்போ சென்னை இந்த மாதிரி எடுத்துக்கோங்களேன், நேட்டிவ்லேருந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுறவங்க வந்து நிறையா இருப்பாங்க. அவங்களால சமைச்சு சாப்பிட்டுட்டு இருக்கிறதுக்கு வந்து டைம் இருக்காது. அப்படி இருக்கும்போது அந்த பசங்களுக்கு வந்து நீங்கள் சமைச்சு அவங்களோட பட்ஜெட்டில் வந்து நீங்கள் பண்ணுற மாதிரி, அதில் வந்து லோ சேலரி இருப்பாங்க, ஹை சேலரி இருப்பாங்க. ஓ அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மெனூஸ் வச்சுக்கிட்டு பண்ணீங்க அப்படின்னா ரொம்பவுமே ஈஸியாக இருக்கும். பத்து பேர் எடுத்தீங்க அப்படின்னா கூட மாதம் முப்பதாயிரம் ஆச்சு. செலவெல்லாம் போக ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரமாச்சும் உங்கள் கையில் நிற்கும்ல. முதல்ல ஒன்று ரெண்டு பேருக்கு நீங்கள் பண்ண ஆரம்பிங்க. அது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் பண்ணுற விஷயங்கள் பிடிக்க பிடிக்க யாருக்காக நீங்கள் சமைச்சு கொடுக்கீங்களோ அவங்களே உங்களுக்காக பேசி நிறையா பேரை உங்களுக்குள்ளே வந்து ஜாயின் பண்ணுவாங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக வந்து நான் பார்க்குறேன். இதை தான் ஃபஸ்ட்டாகவும் ஃபஸ்ட்டு அண்ட் பெஸ்ட்டு அப்படின்னு கூட நீங்கள் வச்சுக்கலாம். செகண்ட் ஒன் என்ன அப்படின்னா மசாலா ஐட்டம்ஸ். மசாலா ஐட்டம்ஸை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே இப்போ அதிகமான பேர் வந்து யாருமே வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணுறதே கிடையாது. ஆகும்னா எல்லாத்துக்குமேவும் டேரெக்டாக போய் பாக்கெட் வாங்கிட்டு வர்றது, பாக்கெட்லேருந்து போட்டு சமைச்சுக்கிறது. இப்போ நானுமே அப்படி தானே. எனக்கு வந்து பண்ணுறதுக்கு டயம் இல்லை அப்படின்றத விட பண்ணுற பண்ண வந்து தோணலை ஃபஸ்ட்டு. அப்படி இருக்கும்போது நீங்களே உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் உள்ளவங்க, ரிலேட்டிவ், உங்கள் தெரிஞ்சவங்க அப்படின்னு இந்த சர்க்கிளில் ஃபஸ்ட்டு டெவலப் பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்களோட மசாலா ப்ராடக்ட் வந்து நல்ல சக்ஸஸ் ஆகும். நீங்கள் வந்து பண்ணும்போது வந்து அது மட்டும் இல்லாமல் எல்லாருக்குமே தெரியும் நீங்கள் என்ன போடுறீங்க அப்படின்றத நம்பி உங்ககிட்ட வாங்க ஆரம்பிப்பாங்க. இதே இது பாக்கெட்டில் வாங்கினாங்க அப்படின்னா அதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி யாருக்காச்சும் தெரியுமா? தெரியாது இல்லையா? அதனால கண்டிப்பாக வந்து உங்ககிட்ட வாங்க.
ஆரம்பிப்பாங்க.
வாட்ஸ்அப்பில் ஒரு குரூப் மாதிரி க்ரியேட் பண்ணிக்கோங்க. என்னால் வந்து மூணு வேளையும் சமைச்சு கொடுக்க முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களால் ஏதோ ஒரு டைம் ஒரு டிஃபனோ ஸ்நாக்ஸோ இல்லாட்டி மதியானம் லஞ்சில் வந்து கிரேவி மட்டும் பண்ணி கொடுக்குற மாதிரி, வீட்டில் வைக்கிற குழம்ப எக்ஸ்ட்ராவாக வச்சு அதை சேல் பண்ணுற மாதிரி, ஒரு சிக்கன் கிரே கறி கறி பண்ணிங்க அப்படின்னா அதை வந்து சேல் பண்ணுற மாதிரி, இந்த மாதிரி வந்து வச்சுக்கலாம். எப்படி வந்து நம்ம யோசிக்கிறோம், எப்படி நம்மளோட வேலைக்கு நடுவில் அதை பிஸ்னஸாக மாற்ற போகிறோம் அப்படின்றத மட்டும் யோசிங்க. நைட் டைமில் சப்பாத்தி பண்ணி கொடுக்குறது, இல்லை எல்லாருக்குமே மோஸ்ட் ஃபேவரட்டாக இருக்கிறது பக்கத்தில் எங்கேயுமே கிடைக்காம இருக்கிறது, இப்போ ஆப்பம், இடியாப்பம் இந்த மாதிரிலாம் அதிகமாக ஹோட்டல்ஸில் பண்ணுறது கிடையாது இல்லையா? அந்த மாதிரி ஐட்டத்தை மட்டும் செலக்ட் பண்ணி நீங்கள் ப்ரொடக்ஷன் பண்ணி சேல் பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கான ஆட்டோமேட்டிக்கான கஸ்டமர்ஸ் வந்து வருவாங்க. இதில் வந்து ஃபுட்டு வீணாகவே போகாது. எப்படி அப்படின்னா வாட்ஸ்அப்பில் நீங்கள் ப்ரீ ஆர்டர் வந்து எடுக்க போகிறீங்க. ப்ரீ ஆர்டர் எடுத்ததுக்கப்புறமா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சமைக்கும்போது கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். ட்ரை பண்ணினா ரெடி டு மிக்ஸ்.
என்ன அப்படின்னு பாருங்க.
இப்போ இருக்கிற ஜென்ரேஷனே அப்படி தான் அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு இல்லையா? எதுக்கு எடுத்தாலும் ஒரு மாவு இருக்குதா, அதை கொட்டினோமா, கலக்கணுமா, சுட்டோமா, சாப்பிட்டோமா, போய் தூங்கினோமா அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. இதை வந்து வேறவங்க கிட்ட வாங்கி சாப்பிட விருப்பம் இல்லை அப்படின்ற பட்சத்தில் ரெடி டு மிக்ஸ், அது வந்து சேமியாவாக இருக்கலாம், அடை தோசை மிக்ஸு, இன்ஸ்டன்ட் இட்லி மாவு வந்து ரெடி பண்ணி கொடுக்குறது, இட்லி பொடி ரெடி பண்ணி கொடுக்குறது, இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் வந்து இதுக்குள்ளே இருக்கும். சத்து மாவு வந்து ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குறது, அரிசி மாவு, கோதுமை மாவு எப்படின்னு எந்த விதமான ஐட்டம்ஸையும் நீங்கள் குவாலிட்டி செக் பண்ணி அந்த ப்ராடக்டை வாங்க போகிறீங்க. கொஞ்ச நாளைக்கு அதை வந்து ரைஸ் மில்லில் கொடுத்து அரைச்சி அதை பாக்கெட் போட்டு சேல் பண்ணிட்டுருங்க. ஆட்டோமேட்டிக்காக பிஸ்னஸ் டெவலப் ஆக டெவலப் ஆக ஒரு மிஷின் வாங்கி நீங்களேவும் வீட்லேயே அரைச்சி உங்களோட ஓன் யூஸ்க்கும் சரி, நீங்கள் சேல் பண்ணுறதுக்கும் சரி, இது வந்து ஒரு பெட்டராக இருக்கும்.
ஃபிஃப்த் ஒன்
என்ன அப்படின்னா ஹெல்த் மிக்ஸ் வந்து ரெடி பண்ணி கொடுக்குறது. இப்போ ரொம்ப ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்கிறது என்ன அப்படின்னா இந்த ஹெல்த் மிக்ஸ் தான். ஏபிசி மால்ட்டு, இதில் ஏவும் ஏ மட்டும் மால்ட் பண்ணுறது. ஏன்னா ஏபிசி அப்படின்ற பொறுத்த வரைக்கும் ஆப்பிள், பீட்ரூட், கேரட். ஆப்பிள் மட்டும் மால்ட் பண்ணுறது, பீட்ரூட் மட்டும் மால்ட் பண்ணுறது, கேரட் மட்டும் மால்ட் பண் மால்ட் பண்ணுறது, பொமக்ரனேட் மால்ட் பண்ணுறது, செவ்வாழைப்பழம் மால்ட் பண்ணுறது. செவ்வாழைப்பழம்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது, அவ்வளோ சத்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை காய வச்சு பவுட்ரு பண்ணி நாட்டு சர்க்கரை கூட மிக்ஸ் பண்ணி கொடுக்கறது தான் இந்த மால்ட். மால்ட்டை வந்து யா எல்லாராலையும் பண்ண முடியும். நீங்கள் இது எல்லாத்துக்குமே பேஸ் என்ன, நீங்கள் செலக்ட் பண்ண போகிற அந்த இது இருக்கு இல்லையா, ஃபஸ்ட் குவாலிட்டியில் நீங்கள் ஃப்ரூட்ஸை செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கான ரிசல்ட் வந்து நல்லாவே கிடைக்கும். ப்ரைஸை வந்து எங்கேயுமே காம்ப்ரமைஸ் பண்ணாதீங்க. லோவாக கொடுக்க கொடுக்க நீங்கள் வந்து குவாலிட்டியில் கை வைக்கிற மாதிரி ஆயிடும். நீங்கள் என்ன வாங்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் ப்ரைஸ் வைக்கணும். உங்களுக்கான கஸ்டமர் உங்களை விட்டு எப்பயுமே போக மாட்டாங்க. உங்கள் டேஸ்ட் பிடிச்சிருச்சு அப்படின்னா உங்ககிட்ட மட்டும்தான் இருப்பாங்க, வேறு எதை நோக்கி அவங்க போகவே மாட்டாங்க. நெக்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னா வெயிட் லாஸ்.
அப்புறம்
வெயிட் லாஸ்க்கு ஏகப்பட்ட ப்ராடக்ட் வந்து நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். பாரம்பரிய அரிசி வகைகள்லேருந்து என்னென்னலாம் நம்ம பண்ண முடியும், அது ஒவ்வொன்றையும் நீங்கள் ரிசர்ச் பண்ணுங்கள். இந்த ரைஸ் வந்து எதுக்காக பயன்படுது, என்ன வந்து இதில் பெனிஃபிட் இருக்குது அப்படின்னா ஒவ்வொன்றையுமேவும் நீங்கள் வந்து அனலைஸ் பண்ணுங்கள். அனலைஸ் பண்ணுறத நீங்கள் பேக் வந்து பண்ணுவீங்க இல்லையா, அந்த பேக்கில் ஒன் ஆர் டூ லைனில் வந்து இந்த அரிசி இதுக்காக தான் யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லி எழுதுங்க. எழுதும்போது தான் அவங்களுக்குமேவும் ஓ நிஜமாவே இது இதுக்காக யூஸ் ஆகுதோ அப்படின்னு சொல்லி கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிப்பாங்க. எந்த விஷயம் பண்ணாலும் கொஞ்சம் இன்னோவேட்டிவாக யோசிக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா படிப்படியாக நம்மளோட பிஸ்னஸ் வந்து க்ரோத் ஆகிக்கிட்டே இருக்கும். எதுவுமே ஆட்டோமேட்டிக்காக எடுத்தோடனே ஆகணும்னு நினச்சிங்கன்னா ஆகவே ஆகாது. எப்படி நம்ம பண்ண போகிறோம், எப்படி நம்மளுக்கு நடக்கும் அப்படின்றத மட்டும் பார்த்து பண்ண ஆரம்பிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சக்ஸஸ் ஆகும்.
செவன்த்
என்ன அப்படின்னா டீ வெரைட்டிஸ் வந்து பண்ணலாம். டீ வெரைட்டியை பொறுத்த வரைக்குமேவும் செம்பருத்தி டீ பண்ணுறது, கொய்யா இலையில வந்து டீ ரெடி பண்ணி கொடுக்குறது, துளசியில் வந்து டீ ரெடி பண்ணி கொடுக்குறது, நிறையா விதமான டீஸ் வந்து ரெடி பண்ணி குடிக்கலாம். டீன்றதை பொறுத்த வரைக்கும் டீ எதுலேருந்து ரெடி ஆகுது அப்படின்னு நினைக்கிறீங்க? டீயோட இலை தானே. இலையை தான் பவுடராக்கி அது வந்து டீ பவுடர் அப்படின்னு வந்து நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி தான் கொய்யாவோட லீஃபை காய வச்சு அதை பவுடர் ஆக்கும் போது அது கொய்யா டீயாக மாறுது. இதெல்லாம் ரிசர்ச் பண்ணி பாருங்கள். யூடியூப்லேயே ஏகப்பட்ட வீடியோஸ் இருக்குது. முடியும்னு நினச்சா கண்டிப்பாக முடியும். உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு சின்னதாக ஒரு கொய்யா மரம் இருந்தால் போதும். அதுலேருந்து வர்ற லீவ்ஸ் எல்லாம் நீங்கள் கலெக்ட் பண்ணி அதுலேயே நீங்கள் கொய்யா டீ வந்து ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கலாம். இது வந்து சர்க்கரை நோய்க்கு ரொம்ப நல்லா யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. செம்பருத்தி வந்து அதே மாதிரி தான். செம்பருத்தி வந்து ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அதையுமேவும் நிறைய வாங்கிட்டு தான் இருக்கிறாங்க.
எட்டாவது
என்ன அப்படின்னா ஸ்நாக்ஸ் வந்து பிஸ்னஸாக எடுத்து பண்ணலாம். உங்களுக்கு நல்லா என்ன ஸ்நாக்ஸ் பண்ண தெரியுமோ அதை மட்டுமே பண்ணுங்களேன். ஒன் ஆர் டூ வெரைட்டி வந்து ஃபஸ்ட்டு பண்ணி ட்ரையல் பேஸில் வீட்டில் வீட்டு பக்கத்தில் உள்ள சின்ன பசங்க, ரிலேட்டிவ், எங்கே எங்கேனாலுமே இது ஃபஸ்ட்டு ரிலேட்டிவ் சர்க்கிள்லேருந்து தான் ஆரம்பிக்க முடியும். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஃபஸ்ட்டு கொடுத்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். சின்ன சின்ன சாம்பிள் பேக் மாதிரி தான். லாஸ் ஆனாலும் பரவாயில்ல, அதுதான் நம்மளோட பிஸ்னஸ்க்கு அஸ்திவாரம் அப்படின்னு நினச்சிட்டு மட்டும் பண்ணுங்கள். கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். உங்களுக்கு தெரிஞ்ச வெரைட்டியை ஃபஸ்ட்டு பண்ணுங்கள். ஒன்று ஒன்றாவும் நீங்களே அப்புறமே இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கிட்டே போய் என்னை பொறுத்த வரைக்கும் வடகம் மேக் பண்ணி கொடுக்குறது சீசனுக்கு தகுந்த மாதிரி.
நைன்த் வருவீங்க.
இப்போ ரெய்னி சீசன் ஸ்டார்ட் ஆக முன்னாடி இந்த வடகத்தை பண்ணி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா தான் அந்த டைமுக்கு கூட டிமாண்ட் இருக்கும். டிமாண்ட் ஆகுற நேரத்தில் இதை சேல் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப நல்லா சக்ஸஸாக இருக்கும். வடகத்தை பொறுத்த வரைக்கும் நான் சொல்ல வேண்டியதில்லை, எவ்வளோ வடகம் டெய்லியுமே சில பேர் வந்து அப்பளம் வடகம் இதெல்லாம் எடுக்காமல் சாப்பிடவே மாட்டாங்க. என்ன தான் காய் குழம்பு இதெல்லாம் வச்சாலுமேவும் வடகம் அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம் ஆயிருச்சு.
கத்திரி வத்தல், சுண்டை வத்தல், மணத்தக்காளி வத்தல் இப்படின்னு நிறையா விஷயங்கள் இருக்குது. நீங்கள் கிராமத்தில் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணலாம். நீங்களே வீட்டுக்கு பக்கத்தில் சின்னதாக ஒரு இடம் இருந்தால் போதும், இந்த மாதிரியான ட்ரீஸ் எல்லாமேவும் வச்சு அதுலேருந்து என்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் நீங்கள் பண்ண ஆரம்பிங்க. உங்களுக்கு என்ன பண்ண போகிறீங்க, உங்களோட டயத்தை உங்களோட கார்டனுக்கு கொடுக்க போகிறீங்க. அங்கேருந்து கிடைக்கிற எல்லா விஷயங்களையுமேவும் நீங்கள் மதிப்பு கூட்டி மதிப்பு கூட்டல் மூலமாக சேல் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல விதமான சக்ஸஸ் வந்து கிடைக்கும். இதுக்கு இன்னொரு இன்னொன்றுமே இருக்குது. கார்டனிங் அப்படின்னு பேசும்போது மைக்ரோ கிரீன்ஸ் அப்படின்னு சொல்லி இப்போ ரீசெண்டாக ட்ரெண்ட் ஆகிக்கிட்டு இருக்கிற ஒரு பிஸ்னஸ் ஐடியா. மைக்ரோ க்ரீனை பொறுத்த வரைக்கும் என்னென்ன சீட்ஸ்லேருந்து அந்த மைக்ரோ க்ரீன் வரும் இல்லையா, அதை அப்படியே சேல் பண்ணுற மாதிரி. அதுக்கு கொக்கோபீட்டில் தான் அதை வந்து முளைக்கவே வைக்கிறாங்க. அதை அப்படியே சேல் பண்ணுறாங்க பாக்கெட் பாக்கெட்டாக போட்டு. ஒரு டுவெண்ட்டி ருபீஸ் அப்படின்னாலும் வாங்குறதுக்கு ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா இப்போ தான் அந்த ஹெல்த்துக்கான விஷயத்தை நோக்கி போக போய்கிட்டு இருக்கிறாங்க. நிறைய பேர் வந்து போக ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறமா கீரையை கூட நம்ம வீட்டிலையே இது பண்ணி வீட்டுக்கு பக்கத்தில் உள்ளவங்க ஒரு நாளைக்கு நூறுரூபாய்க்கு சேல் பண்ணாலும் உங்களுக்கு லாபம் தானே. அதில் என்ன நம்ம பெருசாக பண்ணிட போகிறோம் சொல்லுங்கள். கீரை வளர்க்குறதுக்குலாம் இடம் இருந்துச்சு அப்படின்னா இதெல்லாமே ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து. அப்புறமா பத்தாவது விஷயம், எனக்கு இதெல்லாம் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே என்னாலலாம் பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிறீங்களா?
சக்ஸஸ் கிடைக்கும்.
அப்போது இது சொல்கிறது உங்களுக்கு கஷ்டமாக கூட இருக்கலாம். பண்ண மாட்டேன் இதெல்லாம் நான் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இருக்கலாம். ஒரு வீட்டுக்கு ரெண்டு வீட்டுக்கு போய் சமைச்சு கூட கொடுக்கலாம். ஏன் சமைக்கிறது ஒன்றும் தப்பான விஷயம் கிடையாதுல்ல. சமைக்கிறவங்கள சமையல்காரங்க அப்படின்னு சொல்கிறத விட்டுட்டு செஃப் அப்படின்னு சொல்லி பாருங்களேன், எவ்வளோ பெரிய கௌரவமாக இருக்கும். ஒரு வீடு ரெண்டு வீடுக்கு நீங்கள் சமைச்சு கொடுத்தீங்கன்னா மாதத்துக்கு அசால்ட்டாக உங்களால் பத்தாயிரம் ரூபாய் சமா சம்பாதிக்க முடியும். இங்கே நான் பெங்களூரில் இருக்கிறேன் இல்லையா, பக்கத்தில் வந்து வீட்டை ஃபுல்லு மெயின்டைன் பண்ணிக்கிறதுக்கு வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் மோப் போட்டு கொடுக்குறாங்க. காலையில் ஒரு தடவை வந்து சமைப்பாங்க, நைட்டு ஒரு தடவை வந்து சமைப்பாங்க. எவ்வளோ அமௌண்ட் கொடுக்குறாங்கன்னு தெரியுமா? நைன் தௌசண்ட் கொடுக்குறாங்க. இதே இது ஒரு டைம் மட்டும் வந்தாங்க அப்படின்னா ஃபைவ் தௌசண்ட் வந்து கொடுக்குறாங்க. அப்போது இருக்கிற இடத்துக்கு தகுந்த மாதிரி நம்மளால் என்ன பண்ண முடியும் அப்படின்றதையும் கண்டிப்பாக பாருங்கள். சம்பாதிக்கணும் அப்படின்ற அந்த பாயிண்ட்டுக்கு போகும்போது இப்போ எனக்கு வேறு வழியே கிடையாது, நான் தான் ஏர்ன் பண்ணி ஆகணும் அப்படின்ற பாயிண்ட் ஆஃப் வியூக்கு போனதுக்கப்புறம் நம்ம சம்பாதிக்கணுமா, இப்போ இருந்து நம்மளோட ஏர்னிங்கை உருவாக்கிக்கிட்டு அப்போ ஒரு ஸ்டடியாக இருக்கணுமா அப்படின்னு முடிவு பண்ண வேண்டிய இடத்துல நீங்கள் எல்லாருமே இருக்கிறீங்க, இன்க்ளூடிங் மீ, என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன். ஏதாச்சும் ஒன்று நம்ம எல்லாருமே பண்ணியே ஆகணும். கண்டிப்பாக சீக்கிரமாக இந்த வருஷம் முடிய முன்னாடி நம்ம எல்லாரும் நமக்காக ஏதோ ஒன்று வந்து செலக்ட் பண்ணிவிட்டு இதை நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு நம்ம எல்லாருமே சொல்லி ஆகணும்.
எப்படி போட்ஸு.
ஃபைனலாக எல்லாருக்குமே ஒரு பூஸ்டப் கொடுக்குற மாதிரி ஒரு டிப்புமே சொல்கிறேன். பேக்கிங் பேக்கிங்கை பொறுத்த வரைக்கும் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா இதில் உங்களுக்கு சக்ஸஸ் தான் அப்படின்னு சொல்கிறான். அவ்வளோக்கான பேக்கிங்கில் பண்ணுறாங்க. இங்கே பேக்கிங் பண்ணி வேறு வேறு ஊருக்கெலாம் சேல் பண்ணுற இது வந்து இப்போ வந்துருச்சு. ப்ரௌனி பண்ணுறாங்க. அந்த ப்ரௌனிஸில் என்ன இருக்குது அப்படின்றது என்னால் கெஸ் பண்ண முடியல. அந்த ப்ரௌனி தான் இப்போ வந்து ட்ரெண்ட் ஆகிக்கிட்டு இருக்கு. பர்த்டே பார்ட்டியில் கேக் எவ்வளோ இம்பார்ட்டனோ அதை விட இம்பார்ட்டனாக இப்போ வந்து ப்ரௌனிஸ் வந்து போய்கிட்டு இருக்கு.
எல்லாமே பண்ணுறதுக்கு இப்போ ஒரு விஷயத்த பண்ண ஆரம்பித்தோம், ரெகுலராக பண்ண பண்ண அது ரொம்ப ஈஸியாயிரும். பண்ணுறதுக்கு ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறது மட்டும்தான் கஷ்டமாக இருக்கும். அப்போது நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? இப்போயே எடுத்து வைங்க. இந்த நாலு மாதம் உங்களோட ட்ரையல் பீரியடாக எடுத்துக்கோங்க. நிறைய விஷயங்களை கற்றுக்கோங்க. உங்களோட லேர்னிங்காக நிறைய விஷயங்களை கற்றுக்கிறது எப்போவுமே தப்பே கிடையாது. நமக்காக ஏதோ ஒன்று நம்ம பண்ணியே ஆகணும். நிச்சயமாக நம்ம பண்ணுவோம் அப்படின்ற நம்பிக்கையோடு இன்றைக்கி நான் இந்த வீடியோவை முடிக்கிறேன். தொடர்ந்து வாரம் ஒரு தடவை வந்து நம்ம லைவ் வந்து வரோம். இதை வந்து நிறைய நான் இன்ஃபார்ம் பண்ண பண்ணுறது இல்லை, லைவ் பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். வியாழன் வியாழன்கிழமை பதினோரு மணிக்கு உங்களுக்காக லைவ் வரும். அதில் நிறைய நம்ம டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னாலும் அந்த லைவ்ல வந்து நீங்கள் அட்டன் பண்ணுங்கள். நிறைய விஷயங்களை நம்ம பார்த்து டேரெக்டாக என்கிட்ட கேட்கும்போது நிறைய விஷயங்களை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.